உங்களுடைய எல்லா முன்னேற்பாடுகளும் வந்து தோளோடு தோள் நிற்போம் என்கிற பறைசாற்றும் முகமாக அந்த சுடரை நானும் சில தூரம் வந்து கையில் ஏந்தி கொண்டு நம்முடைய பங்களிப்பை செய்தோம். மிக்க மகிழ்ச்சியா இருந்தது. இந்தியாவில் அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வரக்கூடிய திட்டம் இது. மோடியை வந்து அதிபர் ஆக்க வேண்டும், அமித்ஷாவை அதிபர் துணை அதிபர் ஆக்க வேண்டும் என்கிற திட்டத்தில் RSS செயல்படுகிறது. எனவே 2024 பொது தேர்தலில் நியாயமாக நடக்குங்க நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. எனவே 100%, ஆமா அப்படிதான் எழுதியிருக்காங்க. இந்த இருக்கு. இப்போது தேர்தல் ஆணையமும் ஆளுங்கட்சிக்கு எதிராக மாற்றப்பட்டு விட்டது. Electronic voting machine, EVM machine சொல்லக்கூடிய மின்னணு வாக்கு இயந்திரத்தில் வைத்துக் கொண்டு களமாடி கொண்டிருக்கால பாஜக, அதுக்கு வந்து சரியான ஆப்படித்திருக்கார் திருமா. இந்த மாநாட்டுடைய தீர்மானம் வந்து சரியான செருப்படி கொடுத்த தீர்மானமாக இருந்தது. நீ டெல்லியில இருந்துட்டு போப்பா, சென்னையை நீ என்ன செய்ய, சவுத்துல ஒரு தலைநகரத்தை கொண்டு வாங்குற தீர்மானம் வந்து யாரும் வந்து வலியுறுத்தாத, யாரும் எதிர்பார்க்காத ஒரு தீர்மானமாக இருந்தது. சங்கி கூட்டத்திற்கு வந்து நெருப்பை அள்ளி தெளித்த தீர்மானமாகத்தான் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தை வலியுறுத்தி தான் அனைத்து தலைவர்களுமே என்ன செஞ்சாங்க, பேசினாங்க. குறிப்பா பிஜேபி ஒன்றிய அரசு, பாஜக RSS உடைய சூழ்ச்சிகளை எப்படி தகர்க்கணும், அதுக்குண்டான விஷயங்களை எப்படி நாம வந்து முன்னெடுக்கிறோம் என்பது சம்பந்தமான தீர்மானங்கள். சாதாரண ஒரு தீர்மானம் இல்லை. இந்த மாநாட்டுடைய கதாநாயகன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ அல்லது எழுச்சி தமிழர் திருமா அவர்களோ அல்ல, நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தான் வந்து கதாநாயகன்.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விடுதலை சிறுத்தையின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று vellum jananayagam manadu நடந்து முடிஞ்சிருக்கிறது. நீங்க நேரடியாக கலந்துருக்கிறீர்கள். கள செயல்பாடு எப்படி இருந்தது? கூட்டம் எப்படி இருந்தது? எதிர்வினைகளை பிறகு விளைவு நல்லா இருக்கா? எப்படி பாக்குறீங்க?
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, சீரிப்பாயும் சிறுத்தைகள் நாங்கள், Thirumavalavan தம்பிகள் நாங்கள் என்று பறைசாற்றிய மக்கள் கடலுடைய சங்கமம் தான் திருச்சி சிறுவனூர்ல உள்ள அந்த மாநாடு. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருமே சங்கமித்த ஒரு மிகப்பெரிய மனித கடல் என்று சொல்வேன். நானெல்லாம் மதியம் 1 மணிக்கெல்லாம் நான் திருச்சிக்குள்ள சென்றுட்டேன். போகும்போதே எனக்கு சுச்சுவேஷன் என்னங்கிறது தெரிஞ்சிருச்சு. நிச்சயமாக 5ல் ஒரு பகுதி கூட்டம் மட்டும்தான் அரங்கத்திற்குள்ளே வர முடிந்தது. அதே ஒரு 2.5-3 லட்சம் சொல்றாங்க. நிச்சயம் வந்து ஒரு 75%க்கு மேல வந்து மக்கள் வெளியே தான் நின்றாங்க. பெரிய பெரிய டிராபிக் ஜாமு. அது விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மாநாடுனா எப்படி இருக்கும் என்பது தெரியும். இருந்தாலும் இது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில, இன்னும் சொல்ல போனால் இந்தியா கூட்டணியுடைய வெற்றிக்கு கால்கோள் விழா என்று எழுச்சி தமிழர் திரும்ப அறிவித்திருந்தார். எங்களுடைய கால் நூற்றாண்டு கால அரசியல் பயணத்துடைய நிறைவு விழா நாங்கள் விசிக்கு தொடங்கி 61வது அகவை மணி விழா மற்றும் இந்தியா கூட்டணியுடைய 2024 நாடாளுமன்ற தேர்தலுடைய வெற்றிக்கான கால்கோள் விழா என்று அறிவித்திருந்தார்கள். அங்கே பேசிய தலைவர்கள் எல்லாம் அமைதியாக பேசக்கூடியவர்கள், வயது முடிந்தவர்களாம் பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமான பேச்சை வெளிப்படுத்தினார்கள். குறிப்பா அண்ணன் வைகோலிருந்து தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு வந்து சாறு விழுந்த மாதிரி நீங்க பார்க்கலாம். முதல்வர்ங்கிற இதை தாண்டி அவர் வந்து தான் ஒரு போராளிங்கிற அளவுக்கு அவர் வந்து பேசியதை பார்த்தோம். அண்ணன் ஜவாஹிருல்லாலாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படிலாம் நான் ஆக்ரோஷமா பேசுறதை பார்த்தது இல்லை. அவ்வளவு மாதிரி எனக்கு என்ன பண்ணேன்னா, அவ்வளவு பிஜேபி பாஜக RSSக்கு எதிரான ஒரு கோப குமுறலை வந்து ஒட்டு மொத்தமாக தலைவர்கள் வந்து பிரதிபலித்தார்கள். ஒரு ஒற்றுமைக்கான ஒரு மாநாடு. இன்னுமே தமிழ்நாடு வந்து பெரியாருடைய மண்ணுதான், இது கண்ணிய தமிழர் காயிதே மில்லத்துடைய பேரக்குழந்தை இருக்கக்கூடிய மண் தான், புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேரக்குழந்தை இருக்கக்கூடிய மண் தான், இது வந்து கர்ம வீரர் காமராஜர் வந்து கல்வி கண் தந்த மண் தான், எங்க ஐயா மாமனார் முத்துராமலிங்க தேவருடைய சமூக புரட்சிக்கு வித்திட்ட மண் தான். இதுல சங்கி மங்கிகளுக்கு வேலை இல்லை என்பதை பறைசாற்றும் அளவுக்கு வந்து அந்த மாநாடு இருந்தது. ஒட்டுமொத்தமா வெற்றி மாநாடு, ஜனநாயகம் வந்து வென்றது, சனாதனம் வீழ்ந்தது. இதுதான் வந்து அடுத்த செய்தியாக அந்த மாநாட்டுல இருக்கும்.
இல்ல சொல்றீங்க, ஓகே, ஒரு பெரிய அளவு பிரம்மாண்டமா ஒரு விழா நடந்திருக்கிறது. குறிப்பாக முதல்வர் பேசியிருக்கிறார், பல்வேறு தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட அங்க உள்ள மிக முக்கியமாக இந்திய கூட்டணியவே வலுப்படுத்துகிற அளவுக்கு அல்லது பிஜேபியை தேர்தல் வெல்லுகிற அளவுக்கு அங்க என்ன செயல்பாடுகள் இருந்தன, தீர்மானங்கள் என்னென்ன இருந்ததுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
மாநாட்டில் சிறப்பம்சம் சொன்னா ஒரு நிறைய அடுக்கிக் கொண்டே போலாம். முத்தாய்ப்பாக இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் உட்பட வந்திருந்த தலைவர்கள் அனைவருக்கும் ஒரு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அந்த நினைவு பரிசு வந்து என்ன இருந்துச்சுன்னா, அதுல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவரியை வந்து திருமா அவர்கள் வந்து வழங்கியிருந்தார். அதுபோல மாநாட்டுடைய முகப்பிலேயே வந்து அந்த பிரியாம்பிள் சொல்லக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய கான்ஸ்டியூஷனுடைய அந்த வாசகங்களை வந்து பொறிக்கப்பட்டிருந்தது. ஒரு கட்டத்துல முதல்வர் தளபதி ஸ்டாலின் வந்த பிறகு லட்சோப லட்ச மக்களை வந்து எந்திரிக்க சொல்லி அனைவரிடம் வந்து உறுதிமொழி எடுத்தார்கள். அந்த வாசத்தை நான் அப்படியே படித்து காமிக்கிறேன். அனைத்து தலைவர்களுக்கும் கொடுக்கப்பட்ட நினைவு பரிசும் அந்த அந்த வாசகம் பொருந்தினது. அனைவருமே நாங்கள் எழுந்து நின்று அந்த உறுதிமொழியை நாங்களே எடுத்துக்கொண்டோம். இப்படி லட்சோப லட்ச மக்கள் தமிழர்கள் எழுந்து நின்று இந்திய அரசியல் சட்டத்தை நாங்கள் பாதுகாப்போம் என்று உறுதிமொழி எடுத்தது தமிழகத்திலே ஏன் இந்திய வரலாற்றிலேயே நிகழ்வாத நிகழ்வு, நடக்காத நிகழ்வு. அந்த நிகழ்வை நடத்தி காட்டியது வந்து விசிகாவுடைய மாநாடு. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்திய மக்களாகிய நாம் இறையாண்மையுள்ள சமதர்மம் நிலவும் மதச்சார்பற்ற சனநாயக குடியரசை கொண்ட இந்தியாவை கட்டமைப்போம். அதன் குடிமக்கள் யாவரும் சமூகம், பொருளாதார, அரசியல் நீதி, சிந்தனை வெளிப்படுத்துதல் மற்றும் பற்றுறுதி, நம்பிக்கை, வழிபாடு ஆகியவற்றில் சுதந்திரம் நமக்கு வந்து பேணி பாதுகாப்போம். தகுதிப்படுத்துதல், வாய்ப்படுத்தல் மற்றும் அவற்றை குடிமக்களிடையே மேம்படுத்தல் ஆகியவற்றுக்கு சமத்துவம் வந்து என்ன செய்வோம், சமத்துவத்தை கட்டி காப்போம். இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் சொல்லி தனிநபருடைய மாண்பு, தேசத்தினுடைய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு ஆகியவற்றுக்கு உறுதி அளிக்கும் சகோதரத்துவத்தை பேணி பாதுகாப்போம் என்றெல்லாம் சொல்லி இந்த உறுதிமொழியை சட்டமாக ஏற்று எமக்கு நாமே நாங்கள் வழங்கிக் கொள்கிறோம் என்று அந்த இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன் நாங்கள் பாதுகாப்போம் என்கிற உறுதிமொழியை வந்து எடுத்தோம் என்று சொன்னால் ஒரு தனிச்சிறப்பு, ஒரு மிகச்சிறப்பான ஒரு விஷயமா நான் பார்த்தேன். குறிப்பாக ஆம் ஆத்மி கட்சி இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில சலசலப்பு ஏற்படுத்த சொன்னாங்க. அவருடைய மாநில தலைவர் என்னுடைய நண்பர் வசீகரன் வந்து போட்டு உடைச்சிட்டு போனார். ஏதாவது சொல்லுவாங்க, இப்படியே கட்சியோட வந்து சேராதும்பாங்க, இந்தியா கூட்டணியில் நாங்க ஆம் ஆத்மி கட்சி வரமாட்டோம்னு சொல்லுவாங்க. வந்து விட்டோம், வந்த பிறகு வெளியே போறாங்க. ஏப்பா நான் உங்களுக்கு வந்து எங்களுடைய பொது எதிரி பாஜக தான், ஒரு காலம் நாங்க இந்தியா கூட்டணி விட்டு போக மாட்டோம் என்று டிக்ளேர் பண்ணாரு. இது மிகப்பெரிய ஒரு கரகோஷத்துக்கு மத்தியில உள்ள ஏற்பாடாக அது இருந்தது. கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வந்து மிகச் சிறப்பான உரையை ஆற்றினார்கள். அனைத்து கம்யூனிஸ்ட் தலைவர்களும், ராஜா உட்பட முத்தரசன் உட்பட. குறிப்பா என் அண்ணா வைகோ, அவர் சொல்லி ஆகணும், இவ்வளவு வயது முதிர்ந்த காலத்தில் பழைய வைகோவாக மாறி நின்றதை பார்த்து பழைய வரலாற்றை எல்லாம் சொல்லி ஒரு ஆக்ரோஷமா பேசினார். பழைய அந்த புரட்சி போர்வாள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை கூட்டத்தை பார்த்து அவர் நிகழ்ச்சியாக உரையாற்ற தெரியவில்லை. நீங்கள் கேட்டது போல மிக முக்கியமா கருத்தில் கொள்ளப்பட வேண்டியது பரிவார சதி வழியிலே நெருப்பை அள்ளி வைத்த தீர்மானங்கள். ஒரு சாதாரண ஒரு தீர்மானம் இல்லை. இந்த மாநாட்டுடைய கதாநாயகன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ அல்லது எழுச்சி தமிழர் திருமா அவர்களோ அல்ல, நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தான் வந்து கதாநாயகன்.
ஓ.
அதாவது சங் பரிவார கூட்டத்திற்கு சாவுமணி அடித்த தீர்மானம் சாதாரண ஒரு தீர்மானம் இல்லை. நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. 33 தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முழுமையாக வாசித்து முடித்தார் திருமாவர்கள். அவ்வளவு கரகோஷத்துக்கு மத்தியில வந்து மக்கள் எழுச்சிக்கு மத்தியில் நடந்த தீர்மானம். முதல் 2 தீர்மானம் மட்டும் வந்து நினைவேந்தல் தீர்மானம். ஐயா கலைஞர் அவர்களுக்கு, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு, தந்தை பெரியார் அவர்களுக்கு, ஊஞ்சையார் போன்ற கட்சியுடைய மூத்த நிர்வாகிகளுக்கு வந்து நினைவேந்தலா. மற்ற 31 தீர்மானமும் பாத்தீங்கன்னா பகுதி பகுதியா பார்ட் பார்ட்டா பிரிச்சு போட்டிருந்தார். கல்விக்கு ஒரு 4 தீர்மானங்கள், வேலை வாய்ப்புக்கு ஒரு 5 தீர்மானங்கள், தமிழகத்திற்கும் தமிழ் மொழிக்கும் முக்கியத்துவம், இப்படிப்பட்ட சில தீர்மானங்கள், குறிப்பா பிஜேபி ஒன்றிய அரசு பாஜக RSS உடைய சூழ்ச்சிகளை எப்படி தகர்க்கணும், அதுக்குண்டான விஷயங்களை எப்படி நாம வந்து முன்னெடுக்கிறோம் என்பது சம்பந்தமான தீர்மானங்கள். தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு உள்ள தீர்மானங்கள் ஒரு 5 தீர்மானங்கள். இன்னும் சொல்ல போனா ஒரு சர்வதேச விஷயத்தை விடலைங்க. மூன்றாவது தீர்மானம் என்னன்னா, இந்த மூன்றாவது தீர்மானம் வாசித்து காட்டுற, பாலஸ்தீன மக்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் ஆதரவு என்ன செய்யணும், இதை நல்கிறோம் அப்படின்னு சொல்லி மூன்றாவது தீர்மானமே அந்த தீர்மானம் தான். 100 நாட்களுக்கு மேல பாலஸ்தீன மக்களை வந்து இஸ்ரேல் அடிக்கிறது கண்டன தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு. பாத்தீங்கன்னா சர்வதேசத்திலிருந்து நீங்க தொடங்கி லோக்கல்ல இருக்கக்கூடிய சாதாரண பிரச்சனை வரைக்கும் உள்ள விஷயத்தை தீர்மானமா நிறைவேற்றிருக்கார்கள். குறிப்பா வாக்கு எந்திரத்துக்கு எதிரான வந்து மிக அருமையான ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. ராமர் கோவில் முழுசையா கட்டி முடிக்கப்படல, அப்படி திறக்கிறாங்கன்னா அது வந்து ஆன்மீக விழா இல்லை, அது அரசியலுக்கான விஷயம். பாஜகவுடைய அரசியலுடைய யுக்தி, இதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. நாங்க இதை வன்மையா என்ன செய்யறோம், கண்டிக்கிறோம். அந்த வெறுப்பு அரசியலை வந்து இந்த மாநாடு வெண்மையா கண்டிக்குதுன்னு சொல்லி ராம கோவிலுடைய மேட்டரை வந்து நான்காவது தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. மணிப்பூர் ஐந்தாவது தீர்மானம். மணிப்பூர்ல நடந்த எத்தனையோ விஷயங்கள் நம்ம அறக்கழகத்துல பதிவு செய்திருக்கிறோம். அந்த கருத்துக்களை எல்லாம் சாறு புரிந்த மாதிரி இந்த மணிப்பூர் பெண்களுக்கு நடந்த கொடுமைகள், நிர்வாணமாக ஆக்கப்பட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட குக்கி இன மக்களுக்காக வேண்டி ஒரு ஐந்தாவது தீர்மானம், அவங்களை கண்டிச்சு அதுல பாஜக அரசை கண்டிச்சு தீர்மானம். இப்படி பாத்தீங்கன்னா பக்கத்துக்கு பக்கம் RSS சனாதன எதிர்ப்பு, பாஜக சங்கி எதிர்ப்பு தான் ஒட்டு மொத்தமாக தீர்மானமா இருந்துச்சு. அதான் சொன்னேன், சங்கி கூட்டத்திற்கு வந்து நெருப்பை அள்ளி தெளித்த தீர்மானமாகத்தான் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தை வலியுறுத்தி தான் அனைத்து தலைவர்களுமே என்ன செஞ்சாங்க, பேசினாங்க. மாநாட்டுடைய முதலாவதாக தீர்மானம் நிறைவேற்றி விட்டார்கள். ஒரு 20 தீர்மானத்தை வந்து எழுச்சி தமிழர் வந்து திருமா அவர்கள் முன்மொழிந்து விட்டார்கள். நேர இன்மை காரணமாக அடுத்து கடைசி என்ன செஞ்சாங்க, ஒரு 17 தீர்மானத்தை வாசித்தாங்க, 13 தீர்மானங்களையும். அதுபோல ஆறாவது தீர்மானமாக சென்னையை இரண்டாவது தலைநகராக நீங்க மாற்ற வேணும். இது ஒரு அருமையான தீர்மானம். எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மத்தி சென்ட்ரலு வந்து நாங்க இந்தியா ஒன்றிய அரசு, நாங்க டெல்லி அப்படின்னு இருக்குல்ல, நீ டெல்லியில இருந்துட்டு போப்பா, சென்னையை நீ என்ன செய்ய சவுத்துல ஒரு தலைநகரத்தை கொண்டு வாங்குற தீர்மானம் வந்து யாரும் வந்து வலியுறுத்தாத, யாரும் எதிர்பார்க்காத ஒரு தீர்மானமாக இருந்தது. லட்சோப லட்சம் மக்கள் வந்து
சென்னை வந்து தலைநகர அறிவிப்பு, சென்னை வந்து இந்தியாவில் இரண்டாவது தலைநகர் அறிவிச்சு சொல்லியா?
ஆமா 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 ஆமா. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, டெல்லியில வந்து அடிக்கடி நிலநடுக்கம் வருது. இப்ப எங்களுக்குலாம் என்ன சேஃப் இருக்கு? சும்மாவே வந்து பார்லிமெண்ட்ல என்ன செய்யறோம், புகை குண்டை வீசுறோம். பார்லிமெண்ட்ல புகை குண்டை வீசுற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு அங்க மோசமா தானே இருக்குப்பா. உங்க யூபி அரசு நம்பி, டெல்லி அரசை நம்பி நம்ம வந்து இது பண்ண முடியல. அதனால உங்க கண்ட்ரோல்ல இருக்கு. அங்க ஆளக்கூடிய கெஜ்ரிவால் அரசை நீங்க கையை கட்டி போட்டிருக்கீங்க, காவல்துறை உங்க கட்டுப்பாட்டுல இருக்கு, அப்ப எங்களுக்குலாம் பாதுகாப்பு இல்ல. அதனால சென்னையில வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய கிளையை நீங்க ஆரம்பிக்கணும், நாடாளுமன்ற கட்டணத்தை ஒண்ணு கட்டணும் என்று என்ன செய்ய இரண்டாவது தலைநகராக நீங்க அறிவிங்க அப்படிங்கிற தீர்மானம். இது வந்து இப்படிப்பட்டதெல்லாம் ஒரு விஞ்ஞானபூர்வமா யோசிச்சு எந்த மாநாட்டிலும் தீர்மானம் யோசித்ததா தெரியல. இதை நகைப்புக்காக சொல்லவில்லை. இப்படிப்பட்ட அளவுக்கு யோசிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு விசிகா வளர்ந்திருக்கிறது, வழிகாட்டுகிறது என்று சொல்கிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பு ஏழாவது தீர்மானம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
எலெக்ஷன் வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தலை வந்து முக்கியப்படுத்தி 3 தீர்மானம் போட்டிருக்காரு. அதுல குறிப்பா electronic voting machine, EVM machine சொல்லக்கூடிய மின்னணு வாக்கு இயந்திரத்தில் வைத்துக் கொண்டு களமாடி கொண்டிருக்கார்ல பாஜக, அதுக்கு வந்து சரியான ஆப்படித்திருக்கார் திருமா. இந்த மாநாட்டுடைய தீர்மானம் வந்து சரியான செருப்படி கொடுத்த தீர்மானமாக இருந்தது. அதை ஒட்டுமொத்தமாக ஆக்ரோஷமாக மக்கள் வந்து நினைச்சாங்க, அதை வரவேற்றார்கள். என்ன தீர்மானம் சொன்னா, ஒப்புகை சீட்டின் அடிப்படையில் தான் தேர்தல் நடத்த வேண்டும். வாக்குப்பதிவு எந்திரம் மூலமா நடத்தப்படும் தேர்தல் வந்து மக்கள் சந்தேகத்துல இருக்கிறாங்க, இது அவநம்பிக்கையாகிவிட்டது. 2024 பொது தேர்தல்ல நியாயமாக நடக்குங்க நம்பிக்கை எங்களுக்கு இல்ல. எனவே 100%, ஆமா அப்படிதான் எழுதியிருக்காங்க. இந்த இருக்கு. இப்போது தேர்தல் ஆணையமும் ஆளுங்கட்சிக்கு எதிராக மாற்றப்பட்டு விட்டது. எனவே இந்த மாநாடு ஒன்றிய அரசையும் இந்திய தேர்தல் ஆணையத்தையும் வலியுறுத்துகிறதுக்கு ஒப்புகை சீட்டின் அடிப்படையில் தான் நீங்க தேர்தல் நடத்த வேணும் சொல்லிட்டு 9வது தீர்மானம். அதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையர் நியமன சட்டத்தை திரும்ப பெறணும். அதுல வந்து சுப்ரீம் கோர்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் பண்றாங்கல்ல, தலைமை தேர்தல் ஆணையரை இந்திய பிரதமரும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி நாடாளுமன்ற மக்கள் எதிர்க்கட்சி தலைவர் எல்லாம் சேர்ந்து என்ன செய்வாங்க, மூவர் குழு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற உச்ச நீதிமன்ற அரசியல் சாசனம் தீர்ப்பளித்திருக்கு. இப்ப இதுல என்ன செய்யறாங்க வந்து இதை தீர்ப்பை மாற்று விதமா வந்து மோடி என்ன பண்ணாரு, அவரால் நியமிக்கப்படும் ஒரு அமைச்சர் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்ல, அதை நாங்க வந்து தடை செய்யறோம், அது வேண்டாம், மோடி வந்து சங் பரிவார் திட்டத்தை அமல்படுத்துறாரு, எனவே அந்த தேர்தல் ஆணைய நியமன சட்டத்தை வந்து திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சும்மா இவிஎம் மிஷினை மட்டும் டச் பண்ணிட்டு அவங்க போகவில்லை. அதுல குறிப்பா 8வது தீர்மானம், 8, 9, 10 எல்லாமே இந்த வாக்கு சம்பந்தமா உள்ளதுதான். ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து கைவிடணும், அந்த திட்டமே இருக்கக்கூடாது, இந்தியா முழுமைக்கு வந்து பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல் நடத்தி ஒரே தேர்தல் நடத்த வேணும் அப்படின்லாம் கிடையாது. இது 25 ஆண்டு காலமா வந்து சங் பரிவார RSS உடைய திட்டம். LK Advani வந்து இருக்கும்போது இந்த யோசனையை முன்வைத்தாங்க. அப்ப அதைத்தான் பிரதமர் இப்ப மோடி வந்து அதை முன்மொழிகிறாரு. ஆனா இந்த திட்டம் வந்து இந்தியாவில் அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வரக்கூடிய திட்டம். இது மோடியை வந்து அதிபர் ஆக்க வேண்டும், அமித்ஷாவை அதிபர் துணை அதிபர் ஆக்க வேண்டும் என்கிற திட்டத்தில் RSS செயல்படுகிறது. எனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லி தீர்மானத்தை வந்து மிகப்பெரிய அளவுக்கு மக்களுடைய அனைத்து எதுக்கு தலைவரே கைத்தட்டி வர வைக்கக்கூடிய அளவுக்குள்ள தீர்மானமாக இருந்துச்சு. குறிப்பா நீங்க வாக்கு எலெக்ஷன்ல மட்டும் இப்படி இருக்கக்கூடாது, எலெக்ஷன் முறையவே மாத்துங்கிறாப்ல. அண்ணன் திரும்ப என்ன சொல்றாருன்னா, எலெக்ஷன் முறையை மாத்துங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா விகிதாச்சார அடிப்படையில விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை கொண்டு வரணும். இப்ப வந்து இப்ப தேர்தல் நடக்குது, 2 லட்சம் ஓட்டு வாக்குப்பதிவு, ஒரு ஆள் வந்து 1,01,000 ஓட்டு வாங்குறாரு, இன்னொரு ஆள் 90,900 ஓட்டு வாங்குறாரு, இவர் தோத்து போய்வார், ஒரு 1000 ஓட்டுல தோல்வி அடைகிறார். அப்ப அவருக்கு எந்த விகிதாச்சார இதுவும் இல்லை. அப்ப அவருக்காக ஓட்டு போட்ட மக்களுக்குடைய வாக்குகள் வந்து செல்லாதாக போயிடுது. செல்லாத மீன்ஸ் அதனுடைய மதிப்பு இல்லாம போயிடுது. இந்த முறையை மாற்றிவிட்டு 1974 1974ஆம் ஆண்டு ஜெயபிரகாஷ் நாராயண் அவர்களால் நியமிக்கப்பட்ட நீதிபதி VM Tarkunde தலைமையில் குழுவும் பரிந்துரை செய்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, விழுந்த வாக்குகள், மற்றவர்களுக்கு விழுந்த வாக்குகள் அனைத்தும் மதிப்பற்றவையாக ஆகுவதை தவிர்க்கும் பொருட்டு எல்லா வாக்குகளும் ஒரே மதிப்பு என்ற அடிப்படையில நீங்க 70-30 முடிவு பண்ணுங்க, 70% பிரதிநிதிகளை விகிதாச்சார பிரதிநிதிகளாக மாத்துங்கிற புதிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து இந்திய அளவுல பேசப்படக்கூடிய இது. இதை வந்து இதை வழிமொழிந்து பேசிய தலைவர்கள் வந்து மிக அருமையான ஒரு திட்டமாக இருக்கிறது. நீ அதிபர் ஆட்சியை கொண்டு வரதுக்கு நீ அப்படி போனோம்னா நான் இப்படி வருவேன் அப்படிங்கிறத சனாதனத்துடைய சந்து பொந்துகளை எல்லாம் தெளிவாக படித்த திருமா அவர்கள் மிக கச்சிதமாக வரையறுத்த தீர்மானம் வந்து விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை கொண்டு வாங்க அப்படின்னு. அது போல தொகுதி, நீ தேர்தல் மட்டுமில்ல, இவிஎம் மட்டும் நீ குல்மால் பண்ண முடியாது. அந்த தொகுதி மறுசீரமைப்புல இருந்து தென் மாநிலத்தை என்ன செய்யுங்க, தமிழ்நாடு போன்ற கேரளா எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, கையாளுதல் பண்றாங்க. எனவே தொகுதி, அதாவது delimitation of member of parliament, parliament கான்ஸ்டிடியூஷனுடைய டீலிமிட்டேஷன்ல தமிழ்நாட்டுக்கு நீ கூட்டினா தமிழ்நாட்டையும் கூட்டணும். நீ சும்மா ஒரு 100 வந்து தொகுதியை உத்தரப்பிரதேச அள்ளி விட்டுட்டு எங்களை மட்டும் 40 வைக்க கூடாது. அந்த தலைவர்கிட்ட கோரிக்கை இருக்கு, இந்தியா கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கையில இடம்பெற வேண்டும் இது அப்படின்னு சொல்லி, குறிப்பா 13வது தீர்மானம் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை வந்து நீக்கினாங்க, ஆர்டிகல் 370. அது வந்து கண்டிப்பா நீங்க வாபஸ் பெற வேண்டும், சீராய்வு மனுக்களை வந்து தாக்கல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாரு. தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பா நீதிபதிகள் நியமனம், உயர் நீதிமன்ற நீதிமன்றம் மாநில அரசை நியமிக்க வேண்டும், வழக்காடு மொழியாக தமிழ் மொழியை வந்து அறிவிக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு 3 தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது போல GST வரி திரும்ப பெறணும் சொல்லி குறிப்பா ஆளுநருக்கு எதிராக 2 தீர்மானம். நம்ம வந்து ஸ்பெஷலா வேலை செஞ்சுட்டு இருக்காருல்ல RSS Ravi, ஆளுநர் ரவி, இந்த RN ரவிக்கு தான் 2 தீர்மானம்.
சரி,
ஆளுநர் பதவியை ஒழித்திடுவோம். இந்த ஆளுநர் பதவி வந்து பிரிட்டிஷ், ஆமா ஆமா இந்த இருக்கு 18வது தீர்மானம் தான்.
ஒழிக்கணுங்கிறாங்களா?
பிரிட்டிஷ் காலத்துல வந்து ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்ட சுதந்திர இந்தியாவுடைய அரசு சட்டத்துக்கு தங்கிவிட்ட ஒன்று.
சரி சரி.
எனவே வந்து குறிப்பா இந்த தீர்மானத்தை, இந்த முன்மொழிவை வந்து பல்வேறு மாநில அரசுகளும் சொல்லுது. எனவே இந்த இந்தியா கூட்டணி சார்பா நாங்க தீர்மானத்தை முன்மொழிகிறோம். இதை விசிக மாநாடு வந்து இந்தியா கூட்டணி சார்பா நாங்க முன்மொழிகிறோம். இதை வந்து ஆளுநர் பதவியை தூக்கி, குறிப்பா வந்து ஆளுநருடைய பல்கலைக்கழக வேந்தரா நியமிக்கப்படுவதை கைவிடு, எங்களுக்கு தேவையில்லை. குறிப்பா அந்த RN Ravi எங்க எந்த பல்கலைக்கழகத்திலும் இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள். மாநிலங்களுடைய அதிகாரிகளை அதிகரிக்க வேண்டும். 32வது வகுப்புவாத வன்முறை தடுப்பு சட்டத்தை ஏற்றணும். பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் மதக்கலவரத்தை தூண்டி கொண்டிருக்கிறார்கள். இதுல வந்து ரெவினேஷன் ஆஃப் என்னது prevention of communal and targeted violence, access to justice and reparations சொல்லிட்டு ஒரு பில்லு பாஸ் பண்ண 2011ல. அது சம்பந்தமான வெறுப்பு பிரச்சாரத்தை, வெறுப்பு குற்றங்களையே வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்கிற தீர்மானம் இப்படி சொல்லி இறுதியாக vellum jananayagam சொல்லி இறுதியான 33வது தீர்மானத்துல என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஆட்சியாளர்கள் மோடி, அமித்ஷா, மோகன் கும்பல் பொய்களால் ஏமாற்றப்பட்ட மக்கள் விழிப்படைந்துட்டாங்க. அவர்கள் பாஜகவுக்கு பிஜேபிக்கு சரியான பாடத்தை போட்டுவார்கள். சர்வாதிகார பாஜக அரசை தூக்கி எறிவோம், ஜனநாயக அரசை நிறுவுவோம் என்று அனைத்து மக்களும் சபதம் ஏற்றி அறைகூவி அழைக்கிறோம் என்கிற தீர்மானத்தை வந்து நிறைவேற்றி ஒரு முத்தாய்ப்பா தீர்மானம். நிறைய இதுல பேச வேண்டியிருக்கிறது.
பேசப்பட்டதுனாக்க சென்னையிலிருந்தே சுதந்திர அந்த சுடர் இருந்து ஏற்றப்பட்டு பல்வேறு இளைஞர்கள் கொண்டு செல்லப்பட்டு நீங்க கூட அதை கொண்டு போயிருக்கீங்க. அது எப்படி நடந்தது?
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா 3 இடங்களிலிருந்து இந்த சுடர்கள் வந்தது. 3 தியாகங்களுக்கு அடிப்படையில சுதந்திர சுடர், சமூக நீதிக்கான சுடர் என்று சொல்லி 3 சுடர்கள் வந்தது. சமத்துவத்திற்கான சுடர் என்று. நானும் முற்கூட்டியே அந்த சக நிர்வாகிகளோடு நான் இருந்த காரணத்தினாலும், மக்களை வழிநடத்தி கொண்டு போய் சேர்த்து கொண்டிருந்த காரணத்தினாலும், அந்த அடிப்படையில சக நிர்வாகிகளோடு நான் வந்து பயணித்துக் கொண்டிருந்த போது திருச்சியில அந்த சுடர் வரும்போது நானும் அதை ஏந்தி கொள்ள வேண்டிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, உண்மையான ஒரு பாக்கியம் என்று சொல்வேன், அது நமக்கு கிடைத்தது. மிக எழுச்சிகரமாக நாங்களும் இந்த இதுல இருக்கிறோம், நானும் இருக்கிறேன், இப்போ உங்களோட நம்ம வந்து கண்டிப்பா கரகோர்த்து நிற்போம், நாங்க வந்து எழுச்சி தமிழுடைய திருமாவுடைய தம்பிகளாக நாங்கள் இருக்கிறோம், உங்களுடைய எல்லா முன்னேற்பாடுகளும் வந்து தோளோடு தோள் நிற்போம் என்கிற பரிசாற்று மூலமாக அந்த சுடரை நானும் சில தூரம் வந்து கையில் ஏந்தி கொண்டு நம்முடைய பங்களிப்பை செய்தோம். மிக்க மகிழ்ச்சியா இருந்தது. அந்த போட்டோ வீடியோ கூட நாங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், ஒன்றும் மேட்டர் இல்லை. இது போன்ற வாய்ப்பு அனைவருக்கும் வந்து கிடைக்க வேண்டும்.
ஓகே,
அனைவருமே அந்த மேடையில கூட முதல்வர் உட்பட அனைத்து தோழமை கட்சி தலைவர்கள் வந்து அந்த சுடரை ஏந்தி நின்றதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அந்த சுடர் இந்த நாட்டுல சனாதன சக்திகளை வந்து தீக்கிரையாக்கும். பாஜக RSS Mohammed கும்பலுடைய சதித்திட்டத்தை வந்து நிச்சயமாக பொசுக்கி கரிக்கும் என்பதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
அது சரியா சொல்ல வேண்டுமானால் நீங்க வாசித்த நீங்க சொன்ன விஷயங்களே பாத்தீங்கன்னா தீர்மானங்கள் ஒரு நவீன அடிப்படையிலும் அறிவியல் மனப்பான்மையிலும் சமத்துவ மனப்பான்மையிலும் யாரும் எதிர்பாரா தீர்மானங்கள் நீ சொல்லும்போது கேட்கும் இருக்கிறது. அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது தெரியவில்லை. ஆனாலும் கூட சாத்தியமாக்க வேண்டும் என்கிற ஆக்ரோஷத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தெரிகிறது. அது அப்படியே மக்கள் பார்வையிட்டு இந்த மாதிரியான மாநாடு சார்ந்து உங்கள் கட்சி சார்ந்த ஒரு விவாதத்தோட அரங்க நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி. நன்றி.